வணக்கம் சுவஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வட்டம் நெடுவாசல் கிராமத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ நாடியம்பாள் திருக்கோவில் வைகாசி விசாக பெருந்திருவிழாவில் கோவில் முழுவதும் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதை ஸ்வஸ்திகா நாச்சியார் சமூக வலைதளத்தின் சார்பில் கழுகு பார்வையில் உறவுகளுக்கு காட்டிக்கொண்டே இருக்கின்றோம். ஒரு வருடமல்ல, இரண்டு வருடமல்ல, பனிரெண்டு வருடங்கள் காத்திருந்து நடக்கின்ற ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு திருவிழா என்றால் அது நெடுவாசல் கிராமத்தில் நடைபெற்று கொண்டு இருக்கின்ற வைகாசி விசாக பெருந்திருவிழா என்பதுதான் நிதர்சனம். நன்றி, வணக்கம் உறவுகளே.